Divya கணேஷ்க்கும் சாண்ட்ராக்கும் நேத்து மூட்டுச்சு. இன்னைக்கு என்னன்னா Divya கணேஷ்க்கும் பிரஜனுக்கும் மூட்டுது. ஒரு பக்கம் ஜெயில பாத்தீங்கன்னா Divya கணேஷ், இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இது கானா வினோத், ஆதிரை, இவங்க மூணு பேர் தூக்கி ஜெயில போட்டு வச்சிருக்காங்க. அதுவும் மூணு பேர் ஜெயில, அந்த ஜெயில ரெண்டு பேர் படுத்தாலே இடம் பத்தாது, மூணு பேர் எப்படிடா படிப்பீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் யோசிச்சாலும் கானா வினோத், Divya கணேஷ் இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஜெயில இருந்தா அந்த ஜெயில் என்ன ரணகலமாக போகுது அப்படின்றதே தெரியல. சோ அந்த மாதிரி தான் நேத்து ஃபுல்லா அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒரே ஜெயில போட்டு கொஞ்ச நேரம் அமைதியா வாயை மூடிட்டு இருங்க அப்படின்னா இருக்க முடியுமா? கண்டிப்பா இருக்க முடியாது. கண்டிப்பா ரெண்டு பேருக்குள்ள ஒரு சம்பவம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இவங்க மூணு பேரும் எதுக்குப்பா ஜெயில போட்டாங்க? ஏன்னா கானா வினோத், ஆதிரை, அப்புறம் Divya கணேஷ் இவங்க மூணு பேரும் ஜெயில போட்டிருக்காங்கன்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்குல்ல. சோ அது என்ன சம்பவம், எதுக்காக மூணு பேர் ஜெயில போட்டாங்க? அது மட்டும் இல்லாம Divya கணேஷ் என்ன சொல்றாங்க, கனியை தவிர என்னோட டீம்ல இருந்த எல்லாருமே பயாஸ்டா இருந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ அது ஃபுல் டீடைல்ஸ் இந்த வீடியோல பார்க்க போறோம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, என்ன மேட்டர்னு பாத்தீங்கன்னா இப்போ இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல I think ஓகேங்களா, இப்போ வரைக்கும் கிளியரா தெரியல, ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல இவங்க மூணு பேரையும் சூஸ் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா இதுல வந்து இன்னொரு டாஸ்க்கும் ஒன்று நடந்திருக்கு. இந்த ஸ்லேட்டை வந்து கழுத்துல மாட்டிருக்காங்க பாத்தீங்களா, அந்த நாய் சங்கிலி போட்டு. ஸோ அது ஏதோ நடுவில் ஒரு டாஸ்க் ஒன்று நடந்திருக்கு. அந்த டாஸ்க்ல இருந்து சூஸ் பண்ணி தூக்கி போட்டாங்களா இல்ல ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல தூக்கி போட்டாங்களா என்னன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறேன். ஸோ மூணு பேரை டோட்டலாக சூஸ் பண்ணிருக்காங்க. அந்த மூணு பேர்ல ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா கானா வினோத். அவர் கேரக்டர்ல இல்லையான்னு பாத்தீங்கன்னா கானா வினோத் வந்து பாத்தீங்கன்னா டிஆர் கேரக்டர் எடுத்திருந்தாரு. ஆனா அவர் அந்த கேரக்டரை ஃபுல்லா பண்ணாரான்னு பாத்தீங்கன்னா அங்கங்க மட்டும் ஸ்டார்டிங்ல சூப்பர் ஆரம்பிச்சாரு, அதுக்கப்புறம் விட்டுட்டாரு. ஏன்னா அதுக்கப்புறம் சண்டையில போயிட்டாரு, ஸ்ட்ராட்டஜி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதனால கேரக்டர்ல இருந்து ஃபுல்லா வெளியே வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். நெக்ஸ்ட் ஆதிரை. ஆதிரை என்ன கேரக்டர் எடுத்தாங்க, அவங்க எப்படி பண்ணாங்க அப்படின்றது யாருக்குமே தெரியல. ஸோ ஆதிரை ஒஸ்ட் பர்ஃபார்மருக்கு தகுதியான ஆள், அதனால தூக்கி போட்டாங்க, ஓகேன்னு வச்சுப்போமே. இந்த இடத்துல Divya கணேஷா இல்ல அரோராவா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் நான் அரோரா தான் சொல்லுவேன். ஏன்னா அப்ப அவங்க டீமை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த அரோரா, Divya கணேஷ் இவங்க ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணும்போது அரோராக்கு என்ன ரோல் கொடுத்தாங்க யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். அவங்க என்ன அப்படி பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, அந்த கேரக்டர்ல எங்க இருந்துட்டாங்க, டாஸ்க்ல அப்படின்னு பிச்சு பிடி புடிங்கிட்டாங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே, என்ன மேட்டர்னே புரியல. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து பர்ஃபார்ம் பண்ணது பிளஸ் கேரக்டர்ல யார் இருந்தது, இதை பேஸ் பண்ணி தான் ஒஸ்ட் பர்ஃபார்மர் சூஸ் பண்ணணும், கரெக்ட்டுங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த இந்த வீக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Divya கணேஷ் டாஸ்க்ல நல்லா தான் ஆடி இருக்காங்க ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம், அவங்களோட ரோலை கம்பேர் பண்ணும்போது அவங்க பெட்டரா பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல வரல. பட் இருந்தாலும் அரோராவை கம்பேர் பண்ணும்போது ஓகே அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ அப்படி இருக்கும்போது அரோரா விட்டுட்டு ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல எல்லாம் Divya கணேஷ் சொல்லியிருக்கும் போது அவங்க சொல்லியிருக்க ஒரு கருத்து ஏற்றுக்கூடியதான். அதாவது கனி வந்து பார்த்தீங்கன்னா மேபி அவங்கள வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல சொல்லாம இருந்திருப்பாங்க போல. ஸோ அவங்கள தவிர மிச்சம் எல்லாருமே ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல Divya கணேஷ் சொல்லிட்டாங்களா என்னன்னு தெரியல. மொத்த பேர் காண்டி Divya கணேஷ் மேல காமிச்சதுனால அவங்க பார்த்தீங்கன்னா பயங்கரமா வெறுத்துட்டாங்க. இந்த மாதிரி கனியை தவிர மிச்சம் எல்லாருமே என்னோட டீம்ல பயாஸ்டா இருந்தாங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. வச்சோன்னே அங்க அங்கிருந்து பிரஜன் என்ன சொல்றாரு, அது எப்படிமா இப்போ என் மேல ஏதாவது குற்றச்சாட்டு இருந்தா என்கிட்ட டேரக்டா பேசு, ஏதோ வந்து டேரக்டா பேசு பேசு நான் பதில் சொல்றேன், அதை விட்டுட்டு பயாஸ்டா இருந்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லாத அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. உடனே Divya கணேஷ் வந்து ஃப்ரீஸா நிக்கிறாங்க. அண்ணா நீயா நீயா எனக்கு எதிராக பேசுற அப்படின்ற மாதிரி, ஆமா நீ என்னையே குறை சொல்லுவ, நான் உனக்கு எதிராக பேச மாட்டேனா அப்படின்ற மாதிரி தான் பிரஜன் பாக்குறாரு. ஆக்சுவலா பிரஜனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இது எந்த பேஸ், ஆக்சுவலா இது ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல இன்கேஸ் Divya கணேஷ் சூஸ் பண்ணியிருந்தா அது கரெக்டானு கேட்டா, ஏன்னா அவங்க டீம்ல இன்னும் நிறைய பேர் இருக்காங்க ஓகேங்களா. அரோராலாம் ஒண்ணுமே பண்ணல.
சுபிக்ஷா கேட்டிங்களா? சுபிக்ஷா உண்மையில அந்த கேரக்டர்லையும் இருந்தது, டாஸ்க்லையும் பயங்கர இன்வால்மெண்ட்டாக இருந்தது. அப்படின்னும் போது சுபிக்ஷாவை இங்கே ஓரளவுக்கு சொல்லலாம். ஆனால் அரோராவை சொல்ல முடியுமான்னு கேட்டால் சொல்ல முடியாதுங்க. ஆனால் அரோரா எப்படி தான் அந்த பீஸ் எப்படி தான் தப்பிக்குதுன்னே தெரியல எனக்கு. ஆனால் அரோராக்கு வந்து செம்ம கிளவரான மைண்ட் இருக்கு, ஓகேங்களா? அந்த மைண்டை இப்போ பக்காவாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். என்ன சில விஷயம் பார்த்தீங்கன்னா அன்வான்டாக சில விஷயம் பண்ணிட்டு இருக்காங்களே, இந்த லவ் கண்டென்ட்டுக்குள்ள போகிறது, அதில் தேவையில்லாம இது பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துலையும் என் பாயிண்ட் வைப்பேன், முந்திரி கொட்டை மாதிரி எல்லாத்துலேயும் போய் முந்தி நிற்பேன் அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்களே, அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு எங்கே தேவையோ அங்கே மட்டும் அந்த பிரச்சனைக்கு மட்டும் போய் பேசினா போதும். ஒரு கான்வர்சேஷன் ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு, அதில் ஏதாவது ஒரு பாயிண்ட் வந்து யாரோ ஒருத்தர் பேசியிருப்பாங்க, அதை எடுத்துக்கிட்டு இது எதனால பேசினாங்க, இப்போ எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கையை தூக்கி நிற்கிறாங்க. அதை பார்க்கும்போது இரிட்டேட் ஆகுது, என்னம்மா நீ ஜட்ஜி மாதிரி பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் அரோரா பண்றது. சில அவங்க பேசுறது இனிஷியலாக பார்த்தீங்கன்னா ஓகே இந்த பொண்ணு செம்ம பாயிண்டாக பேசுது, செம்ம கிளவராக பேசுது. அதாவது ஸ்டார்டிங்கில் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே அடி அடி அடிச்சு பொழந்துகிட்டு இருந்தோம், ஏன்டா இந்த பொண்ணெல்லாம் தூக்கி வீட்டுக்குள்ள விடுறீங்க அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா அவங்க என்ன வேலை பண்ணிட்டு இருந்தாங்க, என்ன பண்ணிட்டு உள்ள வந்தாங்க அப்படின்னு தெரிஞ்சதுனால மொத்தமாக சொசைட்டியாவே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை வந்து கழுவி கழுவி ஊற்றிட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட அந்த ஒரு இன்டெலிஜென்ஸ், ஓகே நல்லா யோசிக்குது, செமையாக கேம் விளையாடுது அப்படின்ற மாதிரி அந்த துஷார் போனதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வர வர மக்களும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஓரளவுக்கு இப்போ சப்போர்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதே விஷயம் எந்த விஷயம் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து ஓகே ஓரளவுக்கு இந்த பொண்ணு கேம் விளையாடுது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சதோ அதே விஷயம் அந்த பொண்ணு கொஞ்சம் ஓவர் டூ பண்ணுதோ அப்படின்ற மாதிரி தோணுது. அதாவது எல்லா பிரச்சனையிலையும் போய் உள்ள போய் உள்ள பூந்து நான் நாட்டாம பண்ற மாதிரி ஒரு மாதிரி கேட்கறாங்களே, அது வந்து ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகுது. இன்கேஸ் அது தப்பாக இருந்தால் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் தோணுது. ஒரு அதாவது எல்லா பிரச்சனையும் மூக்க நுழைச்சா அது ஒரு மாதிரி நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எனிவேஸ் இப்போ அந்த அரோரா அந்த கேரக்டர் பெட்டராக பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கேரக்டர் என்ன பண்ணாங்கன்னே தெரியல. எப்படி அந்த இடத்துல ஆதிரை ஒன்றுமே பண்ணலையோ அதே மாதிரி தான் இங்கே இவங்களும் பண்ணல. நெக்ஸ்ட் எஃப்ஜே எஃப்ஜே ஏன்டா ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல போடல? ஏன்டா ஒரு டாஸ்க் விளையாட சொன்னா போய் தூங்கிட்டான்டா அவன். கானா வினோத்தை போடுறீங்கல்ல, அங்க எஃப்ஜே வந்து என்ன அப்படியே அப்படியே ஆடி தள்ளிட்டா போல, அவர் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல போடல. அவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒழுங்கா பண்ணலன்னா அவங்க டீம்லேருந்தே பார்த்தீங்கன்னா வெளியே அமிச்சாங்க, ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது நீ அது அவங்க டீம் வச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எதுவாக இருந்தாலுமே எஃப்ஜே அந்த கேரக்டரை பயங்கரமாக பண்ணியிருந்தாரா பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் பண்ணல. கேரக்டரை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த டாஸ்க்லேருந்து வெளியே தூக்கினதுக்கப்புறம் சூப்பராக பண்ணான். அப்போ வந்து இஷ்டத்துக்குன்னு பாட்டு பாடுறான், பயங்கரமாக பண்ணுறான், என்னென்னமோ பண்ணுறான். ஏன்டா அந்த கேரக்டரை கொடுக்கும்போது ஏன்டா அதில் பண்ணல? ஒருவேளை அவன் என்ன சொல்ல, நான் பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்றான். நானும் லைவ்லாம் பார்த்தேன், எனக்கும் எதுவும் தெரியல. ஒருவேளை ஒன் ஹவர் சொல்ல பார்க்கலாம்னு பார்த்தா அதுலேயும் இல்லை. அப்போ அவன் பண்ணதை மட்டும் பிக் பாஸ் டீம் ஏதாவது வேணும்னே கட் பண்ணி தூக்கி போட்டாங்களா? எஃப்ஜேக்கு எதிராக ஏதாவது பிக் பாஸ் டீமும் விஜய் சேதுபதி சார் ஏதாவது பிளான் பண்ணுறீங்களா? வாய்ப்பு இல்லையே. நீங்க அவனுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவீங்க. அவன் வெட்டிடுவேன்னு சொன்னதுல இருந்து இப்போ வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் அவனுக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்றீங்க. செல்ல பிள்ளைய வளர்த்து கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. போன வாரம் தான் ஏதோ கண்டென்ட் இல்லைன்னு சொல்லிட்டு பயப்பிள்ளைய வச்சு செதுக்குனீங்களே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லையே. ஆக்சுவலாக எஃப்ஜே அடிக்கிறதுக்குள்ள காரணம் இல்லை. ஆனால் அவன் ஏதோ பண்ணியிருக்காங்க. அவன் சொல்றானே நான் பண்ணேன், சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணேன், செமையா பண்ணேன் அப்படின்றான். ஆனால் நம்ம தான் பார்க்காம விட்டுட்டு இருக்கிறோம். மேபி ஏதோ பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மூணு பேரை தூக்கி ஜெயிலில் போட்டாங்களே, இந்த மூணு பேர்ல எத்தனை பேர் ஆக்சுவலாக ஜெயிலில் இருக்கிறது டிசர்விங், அவங்க வந்து இந்த கேரக்டர்லையும் இல்லை, இந்த டாஸ்க்கையும் ஒழுங்கா ஆடல அப்படின்னா அதுல எத்தனை பேருன்றதை உங்களுக்கு தோன்றது மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னொரு விஷயம், ஜெயில் அடிக்கும் போது எப்பவுமே ஜெயில் யூனிஃபார்ம் கொடுப்பாங்க. இந்த வாட்டி ஜெயில் யூனிஃபார்மும் கொடுக்கல, அதுவே கொஞ்சம் டவுட்டா இருக்கு. ஒஸ்ட் பர்ஃபார்மருக்கு தான் தூக்கி ஜெயிலில் அடிச்சானுங்களா, இல்ல வேற ஏதாவது காரணத்துக்கு அந்த ஸ்லேட்ல எழுதிருக்காங்களே, ஸோ அதுல வந்து ஏதாவது ஒரு அது ஏதோ டாஸ்க் கொடுத்து அதுல ரொம்ப ஒஸ்டா ஏதாவது பண்ணி அதுக்கோசம் ஜெயிலில் அடிச்சிருக்காங்களா தெரியல. ஆனா Divya கோவப்படுறதை வச்சு பார்க்கும்போது மேபி ஒஸ்ட் பர்ஃபார்மரா இருக்கலாம் அப்படின்னு மாதிரி கெஸ் பண்றேன்.
ஏன்னா அவங்க கனியை தவிர மிச்சம் எல்லாருமேலேயும் குறை சொல்றாங்க. என் டீம்ல இருந்த எவனுக்குமே மனசாட்சி இல்லை, எல்லாருமே பயாஸ்டா இருந்துட்டானுங்க, கொஞ்சம் கூட நீதி இல்லடா, நேர்மை இல்லடா, நியாயம் இல்லடா அப்படின்ற மாதிரி உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா Divya கிட்ட இருக்க பிரச்சனை என்ன தெரியுமா? யாரையுமே பேச விடாம பேசுறது. அதை மாத்திக்கவே முடியாது போல. மேபி அவங்களோட இன்பில்டு, எல்லாருக்கும் ஒரு ஒரு இன்பில்டு கேரக்டர் இருக்குல்ல, அந்த கேரக்டர் போல. அதை மாத்தினா தான் உண்மையிலே Divyaவோட கேம் வந்து உருப்படும். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் உருப்படவே உருப்படாது. சுத்தமா ஆப்போசிட்ல இருக்கவங்கள பேசவே விட மாட்டாங்க. அவங்க ஒரு கான்வர்சேஷன் வைக்கும் போது எப்படி வந்து அரோராக்கு ஒரு அளவு கிளவரான மைண்ட் இருக்கோ, Divyaக்கு ஒரு கிளவரான மைண்ட் இருக்கு. ஆக்சுவலாக விஷயம் என்னன்னா, ஒருத்தவங்க பேசுறாங்கன்னா என்ன ஒன்றும் அவங்கள பேச ஒன்றும், அதுக்கப்புறம் உங்க பாயிண்ட்டை தூக்கி வைக்கலாம். அதே மாதிரி வீக்கெண்ட் ஆனால் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஆஃப்லைன் மோடுக்கு போயிடுறாங்க. ஏன்னு தெரியல. வீக்டேஸ்ல ஃபுல்லாக கிளி கிளின்னு கிளிக்கிறாங்க. விஜய் சேதுபதி கிட்ட பேசும்போது மட்டும் ஒரு மாதிரி மூஞ்சி உரு மூஞ்சி வந்து உருன்னு போயிடுது. ஒரு மாதிரி வாயில வாயிலேருந்து வார்த்தையே வர மாட்டுது. அவர் என்னதான் அசிங்கப்படுத்தினாலும் சரி அப்படியே அமைதியாக உட்காந்துடுறாங்க. நானும் ஒரு வாரத்தில் ரெண்டாவது வாரம் சரியாயிடுவாங்க, மூணாவது வாரம் சரியாயிடுவாங்கன்னு பார்த்தா இப்போ வரைக்கும் பார்க்குறேன் விஜய் சேதுபதி என்ன கேள்வி கேட்டாலும் சரிங்க, அந்த கேள்விக்கு சரியாக பதிலே சொல்ல மாட்டாங்க. என்னதான் யோசிப்பாங்கன்னு தெரியல. அந்த சமயத்தில் போயிட்டு ஒருவேளை விஜய் சேதுபதி இந்த கேள்வி கேட்டால் இப்படி பதில் சொல்லலாமா அப்படின்ற மாதிரி ரெடி பண்ணிட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். திடீர்னு வந்து விஜய் சேதுபதி எந்திரிச்சு, ஏமா இது Divya ஏதாவது இந்த பதில் பதில் சொல்லுமா இந்த கேள்விக்கு அப்படின்னு சொன்னோன்னே, சார் அதுக்கு பதில் வந்து தெரியல, கொஞ்சம் யோசிச்சுன்னு இருக்கேன் அப்படின்றதுனால டக்குன்னு வேற ஏதோ ஒரு பதில் வந்து சொல்லி விட்டுறாங்க. அதனாலே அந்த மனுஷன் மொக்க பண்ணி உட்கார வச்சிடறாரு. எனக்கு அதை பார்க்கும்போது வீக்கெண்டில் சுத்தமாக வாயை வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனே பண்ண மாட்டாங்க, ஆஃப்லைன் போய் மோடுக்கு போயிடுறாங்க. ஆனால் வீக் டேஸ் ஆனால் மட்டும் பார்த்தீங்கன்னா பாயும் புலி மாதிரி பாயிறாங்க. என்ன சொல்றதுனே தெரியல எனக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனிவேஸ் உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நீங்க ஓவராலா பார்க்கும்போது இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல மூணு பேரை போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மரை செலக்ட் பண்ண அந்த மூணு பேர்ல என்ன எனக்கு பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா Aadhirai டிசர்விங் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். கானா வினோத் ஒஸ்ட் பர்ஃபார்மரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா டாஸ்க்கில் அவரோட இன்வால்மெண்ட் இருந்தது, எல்லாத்தையும் மொத்தமாக பார்த்து சொல்லணும். கேரக்டர்ல இருந்தது ப்ளஸ் டாஸ்க் எல்லாத்தையும் பார்த்து தான் சொல்லணும். ஸோ அதனால அவர் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். இங்கே எஃப்ஜே தூக்கி போட்டிருக்கலாம் கானா வினோத்துக்கு பதிலாக, Divyaக்கு பதிலாக அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரோரா தூக்கி போட்டிருக்கலாம். ஆனால் இவனுங்க மேபி ஃபேவரட்டிசம் அங்கே தான் ஒர்க் ஆகுது அப்படின்ற மாதிரி தோணுது, என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுது. இல்ல இவங்களே ஓகே தானா, கானா வினோத்தும் Divyaவும் இருக்கிறதுக்கு ஓகே தானா அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஆனா ஒண்ணு மட்டும் உண்மைங்க, கானா வினோத் Divya இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஜெயில போட்டிருக்காங்க. ரெண்டு பேருக்குள்ள சுத்தமா செட் ஆகல, பயங்கர கான்ல இருக்காங்க. இந்த ஜெயில இருக்கும்போது ரெண்டு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒண்ணு, இவங்களுக்குள்ள இவங்களுக்குள்ள இருக்க சண்டை தீந்து போய் அங்க வந்து சாலாயி அமைதியா உட்காந்து, அதாவது இதுக்கப்புறம் நார்மல் ஆயிடணும். இல்ல அங்கே ஜெயிலுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு ஜெயில் கம்பியெல்லாம் பிச்சுக்கிட்டு ஒண்ணு கானா வினோத் வெளியே ஓடி வரணும், இல்ல Divya வெளியே ஓடி போகணும், அப்படிதான் இருக்கணும். இதுல வேற Divya அந்த ப்ரோமோலேயே ஒரு பாயிண்ட் சொல்றாங்க, இங்க எல்லாருக்கும் எங்க ஹர்ட் ஆகுமோ அங்கதான் வச்சு அடிக்கிறாங்க, எனக்கு இந்த மாதிரி கேம் ஆடுறதுக்கு எனக்கு முடியல, என்ன நாமினேட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பிக் பாஸ் வீடே அதாம்மா, உனக்கு எங்க வலிக்குமோ அங்க அடிக்கிறதா அந்த பிக் பாஸ் வீடு. அது ஒரு போட்டி, அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நீ பீஸ்ஃபுல்லா வாழ்ற ஒரு வீடு இல்லை அது. அந்த வீட்டுக்குள்ள மறுபடியும் மறுபடியும் அடிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க, அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். புதுசா ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறியா அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுச்சு. உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.